ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி சம்மர் ஹேர் பேக்குக்கு தேங்காய் பால் தான் நான் ரெடி பண்ண போகிறேன். ஒரு தேங்காய் ஒன்று எடுத்து, ஒரு சின்னதாக ஒரு தேங்காய் எடுத்துக்கலாம். அந்த தேங்காயை நல்லா துருவி மிக்சியில் போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி தேங்காயை தேங்காய் பால் நம்ம வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த தேங்காய் பால் கூட நான் ஒரு சின்னதாக ஒரு கற்றாழை வந்து ஜெல்லு மட்டும் எடுத்து ஆட் பண்ணி நான் என்னுடைய ஹேருக்கு நான் வந்து அப்ளை பண்ண போகிறேன். இப்போ அந்த மாதிரி ஹேருக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டு வரும்போது நம்ம ஹெட்டில் இருக்கிற அழுக்காக இருக்கட்டும், ஹேரில் வந்து அப் படிஞ்சிருந்தால் அழுக்காக இருந்தாலும் அதை அப்படியே ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். நம்ம ஹேர் வந்து துண்டு துண்டாக கட்டாகி நம்மளுக்கு விழும். அந்த மாதிரி ஒரு இது இருந்துச்சுனாலும் அதை வந்து சரி பண்ணி கொடுத்துரும். அது மட்டும் கிடையாது, நம்ம ஹேர் வந்து நல்லா ஸ்மூத்தாக நல்லா சைனிங்காக நல்லா பளபளன்னு வச்சுக்க வச்சுக்கும். இந்த தேங்காய் பால் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா ஹேருக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். ஹேருக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ஒரு ஃபுட்டுன்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம இது வந்து நல்லா தேங்காய் பாலும் நல்லா ஜெல்லும் நம்ம நல்லா நை நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஹேருக்கு வந்து நல்லா அப்ளை பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கழித்து நாம் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கிட்டே வரலாம். வாரத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு டைமாவது இந்த மாதிரி நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணி வாஷ் பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஹேர் நல்லா க்ரோத் ஆகும். சூப்பராக நல்லா ஹேர் வந்து நல்லா சைனிங்காக பார்க்க ஒரு சு பளபளன்னு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.